ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான டென்த் புக்கு பார்த்துட்டு இருக்கோம். அதில் இயல் ஆறு தாங்க வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. ஸோ கூடிய விரைவில் இயல் ஆறு வந்து முடிச்சுட்டு அதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு நான் கொடுத்துட போகிறேன். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம தேர்ட்டி ஃபோர் முப்பத்தி நான்காவது கேள்வி தான் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஸோ நம்ம இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போலாம் பாருங்க. நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என கூறியவர் யார்? ஸோ நாடக கலையை மீட்டெடுக்கிறது தான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா முத்துசாமி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். நா முத்துசாமி தான் வந்து நாடகக்கலையை மீட்டெடுக்கத்தான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு பாருங்க வாழ்ந்திருப்பாரு. ஓகேங்களா? இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாடகத்தில் பயன்படுத்தும் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்து இசையில் மாற்றங்களை நிகழ்த்தியவர். ஸோ நாடகங்கள்ல நேரடி இசை முறையை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அறிமுகம் செஞ்சு நாடகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றங்களை வந்து கொண்டு வந்தவர் யார்? சூப்பர், யாருங்க? கூத்துப்பட்டறை நா முத்துசாமி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கூத்துப்பட்டறை நா முத்துசாமி அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்த நாடகங்கள்ல நேரடி இசை முறையை அறிமுகப்படுத்தி அதுல மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருப்பாரு. அடுத்து கலை ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? எதுங்க? கலை ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், கலை ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுபவர் யாருங்க? கூத்துப்பட்டறை நா முத்துசாமி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இவர் தான் வந்து நாடகக்கலை மீட்டெடுக்கத்தே தமிழ் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தவர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த நாடகங்கள்ல நேரடி இசைமுறை அறிமுகம் செஞ்சு இசை மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருப்பாரு. அதே போல இவருக்கு தாமரை திரு பத்மஸ்ரீ விருது கொடுத்திருப்பாங்க. கலைமாமணி தமிழக அரசோட கலைமாமணி விருதையும் வாங்கியிருப்பாரு. இவர் தான் நா முத்துசாமி கலை ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ இவங்களை பத்தி தெரியும். சங்கரதாஸ் சுவாமிகள் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து தமிழ் நாடகத்தின் தந்தைன்னு சொல்லுவாங்க. பம்மல் சம்பந்தம் முதலியார் தமிழ் நாடகத்தின் தந்தை. தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமிகள். மறைமலை அடிகள்னா உங்களுக்கு தெரியும். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தைனா வந்து மறைமலை அடிகள், இது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ கூத்துப்பட்டறை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கலை ஞாயிறு அப்படின்னா கூத்துப்பட்டறை நா முத்துசாமி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அர்ஜுனன் தபசு என்பது டேஷ். அர்ஜுனன் தபசு என்பது டேஷ். ஸோ அர்ஜுனன் தபசு அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை வேண்டி நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு நாடகம் தான் வந்து பார்த்தா அந்த கூத்துக்கலை தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்லுவாங்க. மழை பெய்யல, ஸோ மழைக்காக மழை வேண்டி நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு அந்த தெருக்கூத்து நடன வகை தான் அர்ஜுனன் தபசு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து பாருங்க, தோலில் செய்த வெட்டு வரைபடங்களை, ஸோ ஒரு தோலால செய்த வெட்டு வரைபடங்களை விளக்கின் ஒளி ஊடுருவும் திரைச்சீலைகளில், ஸோ விளக்குல ஒளி ஊடுருவக்கூடிய அந்த திரைச்சீலைகளில் பொருத்தி கதைக்கேற்ப மேலும் கீழும் பக்கவாட்டிலும் அசைத்து காட்டுவது டேஷ். ஸோ அந்த தோலால செஞ்ச அந்த வரைபடங்களை விளக்கோட ஒளி ஊடுருவ திரைச்சீலையில வச்சுக்கின்னு கதைக்கேற்ப மேலும் கீழே அசை அசைச்சு காட்டி என்ன பண்ணுவாங்க, காட்டுவாங்க. அப்படி ஆடக்கூடியது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தோற்பாவை கூத்து. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். தோற்பாவை கூத்து அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. தோற்பாவை கூத்து. மரப்பாவையை பற்றி குறிப்பிடும் நூல் எது? ஸோ மரப்பாவை கூத்து, மரப்பாவை கூத்துன்னு ஒண்ணு இருக்குங்க. மரத்தால் ஆன அந்த பொருட்களை வச்சு ஆடக்கூடியதான் வந்து மரப்பாவை கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? திருக்குறள். ஏதா இதுக்கான ஆன்சர். திருக்குறள் தான் வந்து மரப்பாவை கூற்றை பற்றி என்ன, கூத்தை பற்றி என்ன பண்ணுங்க, குறிப்பிடக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து ஸோ இதுலேயே வந்து பார்த்தோன்னா திருவாசகம், திருவாசகமும் சரி பட்டினத்தார் பாடலும் சரி, திருவாசகம் மற்றும் பட்டினத்தார் பாடல் இது ரெண்டுமே வந்து தோற்பாவை கூற்றை பற்றி பாடுகின்றன. ஓகேங்களா? தோற்பாவை கூற்றை பற்றி பாடுகின்றது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மரப்பாவை கூத்துனா திருக்குறள், திருவாசகமும் பட்டினத்தார் பாடலும் தோற்பாவை கூத்தை பற்றி குறிப்பிடுகின்றன. அடுத்து கையுறை பாவை கூத்து பொம்மலாட்டம் என்பனவாகவும் மாற்றம் பெற்றுள்ளது எது? ஸோ கையுறை பாவை கூத்து பொம்மலாட்டம் என்பனவாகவும் மாற்றம் பெற்றுள்ள அந்த கூத்து வகை எது அப்படின்னா எதுங்க? எஸ், தோற்பாவை கூத்து. தோற்பாவை கூத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்ன இருக்குது இப்போ வந்து பொம்மலாட்டம் அப்படின்ற பெயர்ல வந்து மாற்றம் பெற்றிருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கையுறை பாவை கூத்து அப்படின்ற பெயர்லயே வந்து என்ன பண்ணுதுங்க, இது வந்து மாற்றம் பெற்றிருக்கு. ஓகேங்களா? இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ராசராச சோழன் தெரு எந்த நாட்டில் காணப்படுகிறது? சூப்பர். ராசராச சோழன் தெரு எந்த நாட்டில் இருக்குதுங்க? சூப்பர். மலேசியாவில் இருக்கக்கூடிய மலேசியாவோட தலைநகரான கோலாலம்பூர். கோலாலம்பூர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ராசராச சோழன் தெரு அப்படின்ற தெரு வந்து காணப்படுகிறது. அப்ப நம்ம தமிழர்கள் வந்து அங்க இருந்ததுக்கான அந்த அடையாளம் தான் இந்த ராசராச சோழன் தெரு. அதே போல ராசராச சோழன் வந்து பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்த சிறப்பையும் வந்து இது வந்து குறிப்பிடக்கூடியதா இருக்கு. அப்ப மலேசியா கோலாலம்பூர்ல தான் இருக்கு ராசராச சோழன் தெரு. கவிஞர் உமா மகேஸ்வரி தற்போது எங்கு வசித்து வருகிறார்? கவிஞர் உமா மகேஸ்வரி, ஓகே, பூத்தொடுத்தல் அப்படின்ற அந்த கவிதையோட ஆசிரியர் தான் உமா மகேஸ்வரி அப்படின்றவங்க. உமா மகேஸ்வரி தற்போது எங்க வசித்து வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கங்க? தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டி, தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில தான் வந்து வசித்துட்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ மதுரையில பிறந்திருப்பாங்க, பிறந்தது மதுரைங்க. ஆனா வசித்துட்டு வசித்துட்டு வரது எங்க வசித்துட்டு வராங்க? தேனியில ஆண்டிப்பட்டி அப்படின்ற இடத்துல தான் வந்து என்ன பண்றாங்க, வசித்துட்டு வராங்க. ஓகேங்களா? அப்போ பீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கவிஞர் உமா மகேஸ்வரியின் நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ கவிஞர் உமா மகேஸ்வரர் நூல்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் பொருந்தாதது எது? நட்சத்திரங்களின் நடுவே, நீதிநெறி விளக்கம், வெறும்பொழுது, கற்பாவை. சூப்பர். இதுல எதுங்க? நீதிநெறி விளக்கம் தான் பொருந்தாதுங்க. ஏன்னா இது குமரகுருபரருடைய ஒரு நூல்.
ஓகேங்களா? நீதிநெறி விளக்கம் குமரகுருபரருடைய நூல். அப்ப நட்சத்திரங்களின் நடுவே, வெறும்பொழுது, கற்பாவை, இது மூணுமே வந்து யாருடையது அப்படின்னா உமா மகேஸ்வரி அவர்களுடையது. அப்ப இங்க பொருந்தாம இருக்கிறது பி தான். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பண்டி என்பதன் பொருள் யாது? பண்டி என்பதன் பொருள் யாது? சூப்பர். பண்டினா என்னதுங்க? வயிறு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். பண்டி அப்படின்னு என்னதுங்க? வயிறு அப்படின்றதான் வந்து பண்டி அப்படின்றதோட பொருளுங்க. ஓகேங்களா? இதே அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற, அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகின்ற அப்படின்ற பொருள் வரும். தலையுச்சி கொண்டைனா வந்து முச்சி. ஓகேங்களா? முச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. முச்சினா தான் வந்து தலையுச்சி கொண்டை. ஓகேங்களா? தலையுச்சி கொண்டை தான் வந்து முச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அசும்பி அப்படின்னா ஒளி வீசுகிற, பண்டி அப்படின்னா என்னதுங்க? வயிறு. ஸோ இப்போது பத்து கேள்வியிலிருந்து உங்களுக்கு வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றோம் பாருங்க. நாடகத்தில் பயன்படுத்தப்படும் நேரடி இசை முறை அறிமுகம் செய்து நாடகத்து இசையில் மாற்றங்களை கொண்டு வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? கூத்துப்பட்டறை நா முத்துசாமி. கலைஞாயிறு என அழைக்கப்படுபவரும் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி. அர்ச்சுனன் தபசு அப்படின்றது மழை வேண்டி நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு நாடக வகை. தோலில் செய்து வெட்டு வரைபடங்கள் விளக்கின் ஒளி வழியே ஊடுருவும் திரைச்சீலையில காட்டி மேலும் கீழ் அசைத்து ஆடுவது தோற்பாவை கூத்து. மரப்பாவையை பற்றி குறிப்பிடும் நூல் வந்து திருக்குறள். திருவாசகம் பட்டினத்தாரும் தோற்பாவை கூத்தை பற்றி குறிப்பிடுது. கையுறை பாவை கூத்து, பொம்மலாட்டம் என்பதெல்லாம் வந்து மாற்றம் பெற்றுள்ளது. அப்கிரேட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா தோற்பாவை கூத்து தான். ராசராச சோழன் அப்படின்றது மலேசியாவில் இருக்கக்கூடிய கோலாலம்பூர்ல இருக்கக்கூடியது. கவி கவிஞர் உமா மகேஸ்வரி தற்போது மதுரையில பிறந்தாங்க. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டியில வசித்து வராங்க. கவிஞர் உமா மகேஸ்வரோட நூல்களில் பொருந்தாத்து நீதிநெறி விளக்கம். ஏன்னா நட்சத்திரங்களின் நடுவே வரும்போது கற்பாவை, இது மூணு அவங்களுடையது. நீதிநெறி விளக்கம் வந்து குமரகுருபரருடையது. பண்டி அப்படின்றதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வயிறு. பண்டின்றதோட பொருள் என்னதுங்க? வயிறு. ஓகேங்களா? ஸோ நம்ம அப்போ பத்து கேள்வி நம்ம இதில் வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு யாது? ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு யாது அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா வெயிட் பண்ணுங்க, நான் அடுத்த வீடியோ போடுறப்போ இதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம வீடியோக்கு யாருன்னா புதுசாக வந்தால், நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.